ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது சிஎஸ்கே அணி அடுத்தடுத்து தொடர்ச்சியான தோல்விகளில் தற்போது துவண்டு போய் இருக்கக்கூடிய நிலைமையில் அணியின் உரிமையாளர்களில் ஒருவரான ஸ்ரீனிவாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சிஎஸ்கேவுடைய மேனேஜ்மெண்ட்டில் சில முக்கியமான முடிவுகளை எடுத்திருக்காங்க. எந்த மாதிரியான வீரர்களோடு பிளேயிங் லெவலில் தற்போது களமிறங்க வேண்டும் அப்படின்னு சில அறிவுரைகளை கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக அடுத்து டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே அணியுடைய பிளேயிங் லெவலில் அதிரடியான மாற்றம் நடக்க இருக்குது. ஒரு முக்கியமான சீனியர் வீரர் தற்போது அணியிலிருந்து நீக்கப்படுறாங்க. அவருக்கு பதிலாக ஒரு இளம் வீரர் தற்போது அணியில் வந்து இணைகிறாங்க. இதுதான் சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் ஆறுதலை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். சிஎஸ்கே அணி தான் விளையாடி இருக்கக்கூடிய மூன்று போட்டிகளில் இரண்டு போட்டிகளில் தோல்வியை தழுவி தற்போது புள்ளிப்பட்டியலில் ஏழாவது இடத்துல இருக்காங்க. முதல் போட்டியில் மட்டுமே இவங்க மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக போராடி வெற்றி பெற்றாங்க. அடுத்து ஆர்சிபி மற்றும் ஆர்ஆர் இந்த இரண்டு அணிகளுக்கு எதிராகவும் மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி தோல்வியை தழுவி தற்போது புள்ளிப்பட்டியலில் பின்தங்கி இருக்காங்க. தற்போது கடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி கூட ஒரு சாலிடான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கம்பேக் கொடுத்து அவங்க ஆறாவது இடத்துக்கு முன்னேறிட்டாங்க. அவங்களுடைய ரன் ரேட்டும் மைனஸில் இருந்து தற்போது ப்ளஸுக்கு மாறி எகிரிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் தற்போது சிஎஸ்கே அணியுடைய நிலைமை தான் ரொம்பவே வந்து பரிதாபமாக இருக்குது. பேட்ஸ்மேன்களில் டாப் ஆர்டர், அதே போல் மிடில் ஆர்டர், அதே போல் டெத் ஓவர் பவுலிங் அப்படின்னு அனைத்திலுமே சொதப்பி கொண்டிருக்காங்க. இதனால தான் தற்போது ரொம்பவே கடுப்பான ஸ்ரீனிவாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வீரர்கள் அனைவரையும் அதே போல் பயிற்சியாளர்கள் அனைவரையும் அழைத்து ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா சில முக்கியமான முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கு. தற்போது பேட்டிங்கில் டாப் ஆர்டரில் இருக்கக்கூடிய ராகுல் திரிபாதி மோசமான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதனால் அவங்களுக்கு அடுத்த போட்டியில் வாய்ப்பு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் டெவான் கான்வே அவர்களை தேவைப்பட்ட பிளேயிங் லெவனில் ஓப்பனிங் வீரராக களமிறக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தற்போது முக்கியமான சீனியர் வீரரான ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களை ஓய்வு கொடுத்து விட்டு அவருக்கு பதிலாக இளம் வீரரான அன்சுல் காம்போஜை உள்ளே கொண்டு வாங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க கடந்த சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடி சிறப்பான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இருந்தாங்க. பாலை இரண்டு புறமும் அவங்க ஸ்விங் பண்ணக்கூடிய ஒரு திறமையான வேகப்பந்து வீச்சாளர். அதே போல் பேட்டிங்லையும் ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ். தற்போது ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் பத்து கோடி ரூபாய்க்கும் அதிகமாக காசு கொடுத்து தற்போது ஏலத்தில் எடுத்தாங்க. ஆனால் அவங்க மூணு போட்டிகளுமே நாற்பதுக்கும் அதிகமான ரன்களை விட்டு கொடுக்குறாங்க. மிஞ்சி போனால் ஒரு விக்கெட்டை மட்டுமே வீழ்த்துறாங்க. இது அணிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்துது. அதன் காரணத்தினால தற்போது ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்களுக்கு தற்போது ஓய்வு கொடுத்துட்டு அன்சுல் காம்போஜ் போன்ற இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் ஒரு ஆஃப் ஸ்பின்னராக இருந்தாலுமே கூட தற்போது அணியில் அவங்களுக்கு பெரிய அளவில் ஒரு வேலை இல்லை அப்படின்னும், அவருக்கு பதிலாக தற்போது ஆல்ரவுண்டராக இருக்கக்கூடிய ரச்சின் ரவீந்திரா அவர்களை நீங்கள் பந்து வீச்சுக்கும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அது அணிக்கு மேலும் பலத்தை ஏற்படுத்தும். இதன் மூலமாக அஸ்வின் அவர்களுடைய இடத்தை தற்போது இரண்டு பவுலர்களை வச்சு நம்ம நிரப்பிக்கொள்ளலாம். அது சிஎஸ்கே அணிக்கு பெரிய ஒரு பலத்தை ஏற்படுத்துமே தவிர எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இந்த ஒரு காம்போவை நம்ம பயன்படுத்தி ஒரு பிளேயிங் லெவலில் விளையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அது கை கொடுக்கும். அடுத்த போட்டிகளில், அதாவது டெல்லி அணிக்கு எதிராக இந்த ஒரு காம்பினேஷனை நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தற்போது ஸ்ரீனிவாசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதனால் தற்போது பிளேயிங் லெவலில் பார்த்தீங்கன்னா அதிரடியான சில மாற்றங்கள் நடைபெற இருக்குது.
ராகுல் திரிபாதி, ரவிச்சந்திரன் அஸ்வின், தீபக் ஹூடா போன்ற வீரர்கள் தற்போது நீக்கப்பட்டுவிட்டு அவங்களுக்கு பதிலாக மேலும் சில முக்கியமான இளம் அதிரடி வீரர்கள் அணியில் இணைக்கப்பட போகிறாங்க. இது தற்போது சிஎஸ்கே ஃபேன்ஸ்க்கு கொஞ்சம் ஆறுதலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.